ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுக்கு கார்த்திகை தீபத்தன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தலையெல்லாம் கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை வேலையெல்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் சமையல் வேலையும் இருக்குது. எல்லாத்தையும் இனிமேல் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்கிறேன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி. இனிமேலும் என்னோடய சேனலை நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வாங்க சமையல் செய்ய போகலாம். ஃபஸ்ட்டு வாழைக்காய் கொஞ்சம் வேக வச்சுட்டேன். இது இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா அந்த சாம்பாருக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது கொஞ்சம் கடுகு போட்டுட்டு பூண்டு தட்டி போட்டுட்டேன். காஞ்ச மிளகாய் ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு இது காலிஃப்ளவர் வந்து இது கொஞ்சம் கொஞ்சம் கோல்டன் நிறமாக வந்ததுக்கப்புறம் காலிஃப்ளவர் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதக்கி கொஞ்சமாக போட்டிருக்கேன். பருப்பில் கொஞ்சம் பாதி போட்டுட்டேன். இது சும்மா கொஞ்சம் லைட்டாக போடணும்னு போட்டிருக்கேன். அது நல்லா சுண்டுனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் போட்டாச்சு. இதை கொஞ்சமாக கலரி விட்டுட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இது ஒரு சைடு வந்து கொதிக்கட்டும். ஏற்கனவே பருப்பு நான் கொஞ்சம் வேக வச்சு வச்சுட்டேன், அது ஆறிட்டுருக்கு. இப்போ வந்து இது அவரைக்காய் பொரியல் வந்து செய்யலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் வந்து கோல்டனான வெங்காயம் கொஞ்சம் போட்டு தக்காளி கொஞ்சம் தேவையான ஒரு அரை தக்காளி போட்டு போட்டதுக்கப்புறம் அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அவரைக்காய் கட் பண்ணி வச்சதை போட்டுட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், லைட்டாக உப்பு போட்டுட்டு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தண்ணி தே கொஞ்சமாக ஊத் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த பருப்பு வெந்துடுச்சு. அங்கே காய் ரெடி பண்ணதும் கொதிச்சிடுச்சு. இப்போ அது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் வந்து இது கொஞ்சம் சூடு பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இறக்குற டைமுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிக்கோங்க. இப்போ தேங்காவும் வேர்க்கடலையும் கொஞ்சமாக மிக்சியில் ஆட்டி அது ரெண்டுத்தையும் போட்டிருக்கேன். அதுக்குள்ளே வடை மக்கி எண்ணெய் காய வச்சுட்டு நம்ம வடை மாவு ரெடி பண்ணுறது ரெடி பண்ணுறதுக்குள்ளே இந்த எண்ணெய் நமக்கு நல்லா காஞ்சிடும். நான் உளுத்தம் பருப்பும் கடலப்பருப்பும் சேர்த்து தாங்க போட்டு அரைச்சிருக்கேன். அதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு ஒரு மூணு வெங்காயம் அரிஞ்சு போட்டால் போதும். நாங்கள் எப்போவுமே இப்படி தான் செய்வோம். இந்த மாவை நல்லா கொஞ்சம் பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த உப்பு சால்ட்டுலாம் கொஞ்சம் மிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதாக வடை தட்டி போட்டுக்கலாம்.
வடை எண்ணெய் காஞ்சிடுச்சு. வடையை போட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சமாக வடை வந்து சவந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா சவரணும். அது கலரி விட்டால் தான் கொஞ்சம் எல்லாமே பக்கமும் வெந்த மாதிரி இருக்கும். இப்போ நல்லா கோல்டன் நிறமாக வந்துடுச்சு. அவ்வளோதான், வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை இருத்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து வாழைக்காய் வறுக்கிறதுக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு புளி கொஞ்சமாக இது பண்ணிக்கிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், உப்பும் வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இது வாழைக்காய் வந்து ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கேன். அது ஆறிடுச்சு. அதை போட்டு கொஞ்சம் பிசைஞ்சு வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் ஊறட்டும். அப்புறமா வந்து கடாயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி நம்ம போட்டு பொரித்து வ வறுத்து எடுத்துக்கலாம். வாழைக்காய் வந்து ரெடி ஆகிடும். இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து கொஞ்சமாக அரிசி கம்மியாக தான் போட்டிருக்கேன், அரை டம்ளர் தான். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஏலக்காய் நுணுக்கி போட்டு அதை வந்து கொஞ்சம் வேக வச்சிடலாம். ஒரு ரெ ஒன் ரெண்டு விசில் வந்தால் போதும். அது விசில் வரட்டும். இப்போ வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காவை ஒரு கிண்ணத்தில் நம்ம மாற்றிக்கலாம். வாழைக்காவும் நல்லா பொரு செவந்து ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா சக்கரை பொங்கலுக்கு வந்து அந்த சாதம் வந்து நல்லா வெந்துருச்சு. அதுக்குள்ளே கொஞ்சம் பற்ற வச்சாச்சு. அது கொஞ்சம் சூடாகட்டும்ன்ட்டு சாம்பார், காலிஃப்ளவர் சாம்பார், அதுக்கப்புறம் வடை, மெது வடை சுட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுத்தது, அதுக்கப்புறம் தேவையான அளவு சாப்பாடு.
சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த குக்கரில் அந்த சாதம் வந்து கொஞ்சம் நல்லா கொதிச்சிடுச்சு. இதுக்கு முந்திரி தட்டி போட்டு அந்த இதை போட்டு ரெடி பண்ணியாச்சு. பாயசத்துக்கு பால் காஞ்சிடுச்சு. அதுக்குள்ளே இந்த பாயசம் மிக்ஸ் வாங்கி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம வந்து பூஜை வேலையை ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க. இதை மாதிரி இலை போட்டு தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். உங்கள் வீட்டில் எப்படி கும்பிடுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ரெகுலராக என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட கார்த்திகை தீபம் வந்து இப்படி தாங்க போச்சு. அவ்வளோதாங்க. அஞ்சு இலை போட்டு கொஞ்சம் ஃப்ரூட்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் வச்சு நம்ம வந்து அண்ணாமலையாருக்கு வந்து படைச்சி விளக்கேற்றியாச்சு. இந்த மாதிரி தான் நாங்கள் கார்த்திகை தீபம் கொண்டாடினோம். நீங்கள் எப்படி கொண்டாடினீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னோடய பூஜை ரூம் வந்து இப்படி தான் நான் வந்து இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் பூஜை ரூம் எப்படி வச்சுருக்கேன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன.